அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஒரு இஸ்லாமிய பெண்மணிகள் தான். அல்லாஹ் வந்து எல்லா உயிரினத்துக்கும் ஒரே உயிரை தான் அல்லாஹ் கொடுத்துருக்கான். இது மனிதனுக்கு ஒன்று, விலங்குக்கு ஒன்று அப்படின்லாம் இல்லை. ஆனால் ஒரு இஸ்லாமிய பெண்மணியாக இருந்துக்கிட்டு கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல் இறைவனை மறந்து பேசக்கூடிய பேச்சு தான் ரொம்ப கவலையாக இருக்குது. ஏன்னா அந்த பெண்மணி வந்து சொல்கிறாங்க, மனித உயிர் தான் ஒசந்தது, மற்ற உயிரெல்லாம் தாழ்ந்ததுங்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. உயிர் எல்லாத்துக்கும் ஒன்று தான். மனிதனுக்கு ஒரு உயிர் கிடையாது, விலங்குக்கு ஒரு உயிர் கிடையாது. மனிதன் வந்து பேசக்கூடியவர்கள், ஆனால் விலங்கு வாயில்லா ஜீவன்கள். ஒரு பூனைக்கு தண்ணி வைக்கலன்றதுக்காகவே அல்லாஹ் ஒரு பெண்மணிக்கு நரகத்தை வாஜிபாக்கிட்டான். அப்பேற்பட்ட ஈமான்ல இருக்கிற ஒரு முஸ்லிம் பெண் சதா, நடிகை சதா வந்து ஒரு மாற்று மத சகோதரிக்கு இருக்க வேண்டிய இரக்க குணம் கூட இந்த இஸ்லாமிய பெண்ணுக்கு இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா அந்த பெண்மணி பேசுறது வெறி பிடித்த நாய்கள் குழந்தைகளை கடிக்கிறது, கொல்றது, இதெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லா உயிரினத்துக்கும் ஒரே மாதிரி மைண்டு இருக்காது. மனிதர்களே மிருகமாக இருக்கும் பொழுது மிருகங்கள் மிருகமாக இருக்கிறதுல என்ன தப்பு? அதற்கான சொல்யூஷனை மக்கள் எடுக்காததுனால தான் அது வெறி பிடிச்ச மாதிரி அல்லாஹ் ஒரு சோதனையாக இப்போ மஞ்சக்காமலை வந்தால் அதில் மரணிக்கிறாங்க, எய்ட்ஸ் வந்தால் அதில் மரணிக்கிறாங்க, கொரோனா வந்து கொத்து கொத்தாக செத்து போனாங்க. அதுக்கு யார் காரணம் சொல்வீங்க? ரேபிஸ் வந்ததுனால தான் உயிரினம் வருதுன்னு குறிப்பாக அதை மட்டும் சொல்கிறத மக்கள் எப்படி ஏற்றுக்க முடியும்? வாயில்லா ஜீவன்கள் பசியில் அது என்ன செய்யணுமோ என்ன என்ன இது பண்ணுதோ அதுக்கு தெரியாது. ஒரு குழந்தை விளாண்டாலும் அது கண்ணுக்கு அது அசையக்கூடிய ஒரு உயிரினமாக தான் தெரியுமே வழிய, மனிதர்களுக்கு தான் அதுக்கு மனித குழந்தைன்னு தெரியும். ஆனால் அது பசியில தான் இந்த மாதிரி ஒரு வேலை பண்ணுது. தன்னுடைய குழந்தைய ஒரு மிருகம் வந்து அடிக்க வந்தால் அவங்கள அந்த தன்னுடைய குழந்தைய ஏதாச்சும் ஒன்று கடிக்க வந்துச்சுன்னா அதுக்காக மனிதர்கள்ட்ட அது போராடி தான் ஆகணும். அதே மாதிரி தான் இந்த மனிதர்கள் யாராவது கல்லை தூக்கி சும்மா மனிதர்கள்லாம் சும்மா இருக்க மாட்டானுங்க. ஏதாச்சும் போயிட்டே இருக்கும்போது அது ஒரு உதைக்கிறது, அதுங்களுக்கும் கோவம் வரும். எல்லா உயிரினத்துக்கும் கோவம் வருங்கிறப்ப அதுங்களுக்கும் கோவம் வரும். சும்மா இருக்க மாட்டானுங்க. சின்ன பசங்களை நாய் அடிக்காதண்டா வேணுங்கிட்டே சும்மா இருக்கிற நாயை கல்லை தூக்கி அடிக்கிறது, அதனால தான் பாஞ்சு வந்து கடிக்கிறது. ஏன் அதுங்களுக்கும் வலி இருக்குல்ல? இதையே மனிதர்கள் உணர மாட்டேங்கிறீங்க.
இதனாலதான் பிரச்சனை வருதுன்னு சொல்றது உங்களுக்கே அறியாமையா இல்லை? அதுவும் ஒரு இஸ்லாமிய பெண்மணியா இருந்துக்கிட்டு ரொம்ப கேஷுவலா சதாவை திட்டுறீங்களே, உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு சதாவா பேசுறதுக்கு? அவங்களுக்கு இருக்கிற இறக்க குணம் கூட உங்களுக்கு இல்லையா? அப்ப விலங்குகள் எக்கேடு கெட்டா போகட்டும், மனிதர்கள் மட்டும் உலகத்துல இருக்கணும்னு என்ன சட்டம் இருக்கு? மனிதர்களுக்கு மட்டும்தான் உலகத்தை அல்லாஹ் படைச்சானா? நம்ம கண்ணுக்கு குளிர்ச்சியா விலங்குகளை பறவைகளை எல்லாத்தையுமே படைச்சிருக்கான். குரானை பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? மனித உயிர் முக்கியம்தான், ஆனா அதுக்காக மற்ற உயிரை முக்கியம் இல்லைன்னு சொல்லுவீங்களா? இப்பவும் என்ன சொல்றோம் நாங்க? வெறி பிடித்த நாய்கள், அந்த மாதிரி அட்டாக் பண்ற நாய்கள், இந்த மாதிரி சீக்கில் இருக்கிற நாய்கள், நோய்வாய்ப்பட்ட நாய்களை ரிமூவ் பண்ணுங்க. நம்மளை கடந்து போகும்பொழுது சாதுவா இருக்கிற நாய்களையும் நீங்க ரிமூவ் பண்ணணும்னா என்ன அர்த்தத்துல நீங்க பேசுறீங்க? ஒரு இஸ்லாமிய பெண்மணியா இருந்துகிட்டு இப்படி பேசுறது உங்களுக்கே கொஞ்சம் இதுவா தெரியல? மனசாட்சி இருக்கா உங்களுக்கு? நம்ம எதுகை மோனையில அப்படியே போல்டா பேசிட்டு போயிடலாம் மக்கள்கிட்ட. நமக்குன்னு ஒரு மனசாட்சி இல்லை. கல்பனா கற்பழித்த விஷயத்த ரஜினி கிட்ட கேட்கும் பொழுது எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நாடே அழுது வருத்தப்பட்ட ஒரு விஷயத்த நடிகர்கிட்ட கேட்டா எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னாங்க. அதுவே மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, அந்த அளவு உலகத்தை புரிஞ்சு வச்சிருக்காங்கன்ட்டு. உலகமே அழுத ஒரு விஷயத்த டாக்டர் கல்பனா அந்த அந்த பெண்மணி வந்து கற்பழித்த விஷயத்த தெரியலன்ட்டாரு. நடிகர்கள் ஒரு சில மனசாட்சியோட ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது அவங்களையே ஏசக்கூடிய மனிதர்களா இருக்கீங்க. ஏன் நடிகர்களுக்கு இரக்கம் வரக்கூடாதா? அவங்க தப்பான தொழிலே செய்யட்டுமே, அதற்கான கூலியை அல்லாஹ்கிட்ட போய் அவங்க பெறுவாங்க. அவங்கள விமர்சிக்க உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? ஒரு இஸ்லாமிய பெண்மணியா இருந்துக்கிட்டு அவங்க கதறி அழுகிற ஒரு இறக்க குணத்தை பார்த்து கூட உங்க மனசாட்சி கேட்கலன்னா அப்ப என்ன பெண்மணி, முஸ்லீம் பெண்மணி நீங்க முஸ்லீமா இருந்துக்கிட்டு இப்படி ஒரு காரியத்தை செய்யறது எவ்வளோ கேவலமான ஒரு விஷயம் தெரியுமா? தயவுசெய்து இந்த விஷயத்தை தடுத்துக்கோங்க. இந்த எதுகை மொகனையில பேசுறது, இந்த வீர வசனமா பேசுறது, இதெல்லாம் வீடியோக்கு வேணா நல்லா இருக்கும். இறைவன்கிட்ட போய் நான் நாயை சாவடிச்சேன், கொலை பண்ணேன்டா, எதுக்காக கொன்னேன்டா எல்லாம் கேட்பான். நாய் தானே அப்படின்னு நல்லா விட்டு வைக்க மாட்டான். நாய்க்கும் பூனைக்கும் தண்ணி வைக்காதவங்களுக்கே அல்லாஹ் நரகத்தை கொடுக்கும் பொழுது இப்பேற்பட்ட இஸ்லாம் மார்க்கத்துல இருந்துக்கிட்டு ஏன் இந்த மாதிரி அந்த மாதிரி மாற்று மதத்தவர்கள் அவங்க அழுது போட்ட வீடியோக்கு விமர்சனம் கொடுக்க உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு?
உங்களுக்கு அந்த மனசாட்சி இல்லை. ஆனால் அந்த பெண்ணுக்கு அந்த மனசாட்சி இருக்குது. நடிகைனா மனசாட்சியை தூக்கி போடணுமா? இல்லை நடிகை சொல்கிற கருத்தை கேட்கக்கூடாதா? என்ன பேசிகிட்டு இருக்கீங்க வீடியோவில்? அந்த அம்மான்னு வேற சொல்கிறீங்க. அவங்களும் பெண்மணி தான், அவங்களுக்கும் உணர்ச்சி இருக்குது, கோபம் இருக்குது, எல்லாம் இருக்குது. உங்களுக்கு அந்த மனசாட்சி இல்லை. அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவங்களுக்கு இருக்கிற இறக்கம் கூட உங்களுக்கு இல்லை. எல்லா நாய்களையும் ரிமூவ் பண்ணி ஒரு இடத்துல போட்டாக்கா அதை அடிச்சுக்கிட்டு சாவறதும் ஒன்று தான். இந்த இவனோ வெறி பிடிச்சவனோ போட்டு அடித்து அதை போட்டு கொடுமைப்படுத்தி இப்போவும் ஒரு சில நிகழ்வு அந்த உச்சநீதிமன்றம் சொன்னதுலேருந்து நாய்களை போட்டு வெறித்தனமாக அடிக்கிறானுங்க. நல்லா அமைதியாக இருக்கிற படுத்து கிடக்கிற நாய்களையும் போட்டு வெறித்தனமாக சைக்கோ பயலுக்கு அடிக்கிறானுங்க. அந்த மாதிரி மிருகத்தை விட கேவலமாக அந்த மனிதர்கள் நடந்து கொள்ளும் பொழுது உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லிட்டாங்கண்டு எல்லா நாய்களையும் போட்டு சாவடிக்கிற அந்த ஜென்மங்களுக்கு மத்தியில் ஒரு இஸ்லாமிய பெண்மணியாக இருந்துக்கிட்டு அந்த நாய்களுக்கு ஓரளவு சப்போர்ட் பண்ணாமல் என்னமோ மனிதர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களே. அல்லாஹ் அந்த உயிரை எப்படி எடுக்கணும்னு நாடுனா அவங்களுக்கு அது நடந்தே தான் தீரும். ஏன் மரணத்தை பற்றி உங்களுக்கு தெரியாதா? இறைவன் நமக்கு எப்படி மரணத்தை எழுதுவான், என்ன பண்ணுவான், என்ன செய்வான்ட்டு நீங்கள் அறியாத மனிதர்களா? ஒரு பெண்மணி ரொம்ப போல்டாக பேசுறீங்க, புரிஞ்சுக்கோங்க. முதல்ல எல்லா உயிரினத்தையும் அல்லாஹ் சமமாக தான் கொடுத்துருக்கான். அல்லாவோட உயிரை தான் அந்த உயிரினத்துக்கும் கொடுத்துருக்கான். மனிதர்களுக்கு மட்டும் அல்லாவோட உயிரை கொடுக்கல. இறைவனோட உயிரை நாய்களுக்கும் தான் அல்லாஹ் கொடுத்துருக்கான், நரிகளுக்கும் தான் கொடுத்துருக்கான். அது எல்லா உயிரினமும் இறைவனுடைய உயிர் தான். அப்படி இருக்கும் பொழுது இறைவனே நீங்கள் துச்சப்படுத்துறீங்களே. நாய் செத்தா சாவுது, மனுஷன் உயிரோட இருக்கணும் அப்படின்ட்டு. மனுஷன் கண்ணுக்கு தெரியுது, ஆனால் நாய் தெரியல உங்களுக்கு. நாய் இல்லாட்டி போனா திருடர்களுடைய அட்டகாசம் அதிகமாக ஆகும். இப்பயே கொலை கொலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு கிடக்குறாங்க. மனிதர்களுக்கு பயப்படாத திருடன் நாய்களுக்கு கண்டிப்பாக பயப்படுவாங்க. அவங்க ரிமூவ் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த வெறி பிடிச்ச மாதிரி ரத்தத்தை பார்த்தா வாடையை விடாமல் கடிக்கக்கூடிய விலங்குகள், பெரிய பெரிய அந்த மாதிரி கிராஸாக வச்சு அந்த மாதிரி விலங்குகளை தயாரித்து அது அப்படி அந்த உயிரினத்துக்கு கூட எல்லாம் இறக்கத்தை கொடுத்துருக்கான். அந்த மாதிரி ஒரு ஒரு படை வீரனாக அது செயல்படும் பொழுது நாய்களே இல்லாத தேசத்தை உருவாக்கணும்னா எப்படி? அது நிச்சயம் முடியாது. அதனால் மனிதர்களுக்கு தான் நஷ்டம்.
உயிர் எப்படி போகணும்னு இறைவன் கையில தான் இருக்குது. அவங்களுடைய விதி அது போய் தான் ஆகும். அதுக்காக மதம் பிடிச்ச யானையெல்லாம் ரிமூவ் பண்ண சொல்வீங்களா? அதுவும் தான் மனிதனை போட்டு நசுக்கி சாவடிக்குது, மனிதர்களுக்கு தொல்லை கொடுக்குது. ஆ, எல்லா உயிரினமும் தான் மனிதர்களை போய் ஏன் சிறுத்தை உள்ள வந்தால் அதுவும் தான் மனிதர்களை போட்டு சரமாரியாக கடிக்குது. அதுங்கெல்லாம் 5 அறிவு 6 அறிவு படித்த மனிதர்களுக்கே அறிவு கெட்டு போகும் பொழுது 5 அறிவு வாயில்லா ஜீவன்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்களாம் நல்லா மூக்க பிடிக்க தின்னுபிட்டு வீட்டில் இருக்கும் பொழுதே உங்களுக்கு புத்தி கெட்டு போகுதே. அதுங்களுக்கு எதுவுமே பசி இல்லாமல், தண்ணி இல்லாமல், ஒரு இருப்பிடம் இல்லாமல் அது அங்கே எங்கேயும் அலைஞ்சி நீங்கள் போடுற கழிவு அது திண்டு அதன் மூலியமாக அதுக்கு வியாதி வந்து அது சாகக்கூடிய நிலைமையில தான் மனநல பாதித்த மாதிரி அது போகுதே வழிய. அதுக்கு ஒரு நல்ல ஒரு சாப்பாடை போடுறதுக்கு உங்களுக்கு முடியுதா? இல்லை இல்லை. அப்புறம் ஏன் அதை ஒழிக்கிறதுல மட்டும் ஏன் குறியா இருக்கீங்க? ஒழிக்கிறதா இருந்தால் வெறி பிடிச்ச நாய்களை ஒழிங்க, சீக்கு பிடிச்ச நாய்களை ஒழிங்க. நல்ல நாய்களை, சாதுவான நாய்களை, காக்காவிலையும் நல்ல காக்கா இருக்குது, மனித உயிரை கொத்தி தின்னக்கூடிய காக்காவும் இருக்குது. அந்த மாதிரி காக்காவை அல்லாஹ் தடை பண்ண சொல்லியிருக்கான். நல்ல உயிரை ஏன் கொல்றீங்க, சாதுவான உயிரை ஏன் கொல்றீங்க? அதைத்தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் உத்தரவு போட்டீங்கன்னா ஒட்டுமொத்தமாக உத்தரவு போடுறாங்க. பாதியை நல்லதை விட்டுட்டு அந்த மாதிரி வெறி பிடிச்ச நாயை இது பண்ணுங்க. இல்லை அந்த வெறி பிடிச்ச நாய்களுக்கு ஒரு நல்ல பராமரிப்பான ஒரு இன்ஜெக்ஷனை போடுங்க. வீட்டு பூனைக்கெல்லாம் இன்ஜெக்ஷன் போடுற மாதிரி கவர்மெண்டில் ப்ளூ கிராஸ்ன்னு இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி அவங்க பணியை ஒழுங்காக செஞ்சுருந்தா இந்த நாய்கள் ஏன் இப்படி வெறி பிடிச்சி அலையுது? அதை திங்க் பண்ண மாட்டேங்கிறீங்க. என்னமோ அந்த பெண்மணி சொல்லிட்டாங்கண்டு அந்த பெண்மணிக்கு இருக்கிற இறக்கம் கூட ஒரு முஸ்லீமிய இஸ்லாமிய பெண்மணிகளுக்கு இல்லைண்டா என்ன? நான் அல்லாவுடைய இறையச்சம் எங்கே போச்சு உங்களுக்கு? நானும் பயான் சொல்கிறேன்னு வந்து சொல்கிறீங்களே, நாட்டோட சமூக அக்கறையை பற்றி சொல்கிறீங்களே, உங்களுக்கு எங்கே போச்சு அந்த புத்தி? கொஞ்சமாவது இரக்கம்னு அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கல? நீங்கள் மனிதர்கள் மேலேயும் உயிரினத்தை மற்ற உயிரினத்தின் மேலேயும் இரக்கம் காட்டினாதான் அல்லாஹ் உங்கள் மேலே இரக்கம் காட்டுவான். அது தெரியாமல் என்னமோ வியூஸுக்காக பேசுகிறீங்களா, இல்லை மனசாட்சியை கொன்னுட்டு பேசுகிறீங்களா? ரொம்ப வருத்தமாக இருக்குது சகோதரி. தயவுசெய்து கொஞ்சம் யோசிங்க, திங்க் பண்ணுங்க. மக்களுடைய முடிவையும் கேட்டு உயர்நீதிமன்றம் ஒரு நல்ல டிசிஷன் எடுக்கும். மக்களுக்காக தான் அந்த அரசியல் மக்களுக்காக தான் செயல்படுது. அப்போ மக்களுடைய டிசிஷனை கண்டிப்பாக அரசியல்வாதிகளும் கேட்பாங்க, ஒரு சில நல்ல விஷயத்தையும் செய்வாங்க. உயர்நீதிமன்றமும் அதை ஏற்றுக்கும். மாற்று மத சகோதரிகள் போராடுறாங்க. ஒரு முஸ்லீம் இஸ்லாமிய பெண்மணியாக இருந்துக்கிட்டு இவ்வளோ இரக்கம் இல்லாமல் பேசுகிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. சலா நீங்களாவது இனிமேலாவது திருத்திக்கோங்க. எதுக்காக மக்கள் சொல்கிறாங்க, சொல்கிறவங்கெல்லாம் முட்டாள் கிடையாது. அதனால் திங்க் பண்ண முயற்சி பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.